இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வணக்கம். பொதுவாக இந்த திமுக ஆட்சியில், அதாவது ஸ்டாலின் ஆட்சியில சட்ட ஒழுங்கு வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. நேற்றைக்கு கூட அந்த திருவத்தூர்ல வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு ரொம்ப ஒரு கொடூரமான முறையில படுகொலை செய்யப்பட்டதுல ஊடகங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, செய்தியா பார்த்துருப்பீங்க. நீங்க ஒரு மனதை வந்து ஒரு மிகுந்த ஒரு பாதிப்புக்குள்ளாகின்ற விஷயம் தினந்தோறும் வந்து அந்த செயின் பறிப்பு, அதே போன்று தனியாக யார் வீட்டில் இருக்காங்களோ அவங்களை குறிவைத்து அவங்க மேல தாக்குதல், அதே போன்று சட்ட ஒழுங்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து காவல்துறை வந்து செயலிழந்து நான் காவல்துறை வந்து ஒரு சிறப்பான காவல்துறை, ஆனா அதை வந்து ஒரு முழுமையா அதை முடுக்கி விட்டு ஒரு அரசியல் தலையீடு இல்லாம சட்ட ஒழுங்கை காப்பாற்றுகின்ற வகையில வந்து அரசனுடைய வந்து அந்த நோக்கம் இருந்தா அதுக்கேற்ற வகையில காவல்துறை இருக்கும். ஆனா காவல்துறையை பொறுத்தவரை நான் ஒரு சிறப்பான காவல்துறை இன்றைக்கு வந்து ஏதோ நான் வந்து சொல்லக்கூடாது, ஏதோ கையில மாட்டிக்கிட்ட வந்து பூமாலை போல இன்றைக்கு வந்து காவல்துறையுடைய நிலைமை இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாகிவிட்டதா என்பது மிகவும் வந்து ஒரு வருத்தத்துக்கு வந்து ஒரு மிக மனம் பாதிக்கின்ற ஒரு விஷயமாகும். சரி, இது ஒரு பக்கம். சட்ட ஒழுங்கு வந்து பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த வகையில ஒரு மருத்துவராக இருந்தாலும் சரி, வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, பொறியாளராக இருந்தாலும் சரி, அதை விட்டு பொதுமக்களாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, ஒரு அடிப்படை வந்து குடிமகன் வந்து எதிர்பார்ப்பது ஒரு நிம்மதியான அமைதியான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. ஒரு நிம்மதியான அமைதியான அந்த பாதுகாப்பான வாழ்க்கை இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தில் இருக்க வேண்டும் சொன்னால் நிச்சயமாக இல்லை. இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதைய இப்போ ஒரு கிண்டி அரசு மருத்துவமனையில மருத்துவர் பாலாஜி, அது எத்தனையோ பேர் உயிரை காக்கின்ற ஒரு மருத்துவர் பாலாஜி, அது வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களால் அந்த காக்கின்ற ஒரு மருத்துவர், அவரை போய் வந்து ஒரு கத்தியால் வந்து இன்றைக்கு குத்தப்பட்டிருக்க வேண்டும் சொன்னார். ஒரு உயிரை காக்கின்ற மருத்துவருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இந்த ஸ்டாலின் ஆட்சியிலே வந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது சொன்னால், இதை விட வந்து இந்த அரசு வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடு அடைந்திருக்கிறது என்பதற்கு வேறு எந்த ஒரு உதாரணமும் சொல்ல முடியாது. அந்த வகையில யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்றது. எனவே மருத்துவ கவுன்சிலை பொறுத்தவரை எவ்வளோ விதிமுறைகள் எல்லாம் வந்து மருத்துவரை காக்க வேண்டும் என்ற வகையிலே அந்த விதிகள் வகுத்து தந்த சூழ்நிலையில் கொஞ்சம் கூட அதையெல்லாம் வந்து கடைபிடிக்காமல் இன்றைக்கு மருத்துவர்களுக்கு இன்றைக்கு வந்து அவருடைய உயிருக்கு வந்து இன்றைக்கு கேள்விக்குறியாக இந்த அரசாங்கத்திலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது தான் இன்றைக்கு வேதனைக்குரிய இன்றைக்கு விஷயமாக இன்றைக்கு இருக்கின்றது. அவங்க அப்பா பேரை மட்டும் நூற்றாண்டு விழா மருத்துவமனைன்னு சொல்லிட்டு அந்த கட்டிடத்துக்கு வச்சா போதுமா? அந்த மருத்துவமனையில எல்லா மருத்துவமனையில இருக்கின்ற மருத்துவர்களுக்கு வந்து ஒரு முழுமையா ஒரு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை அல்லவா? அந்த கடமை மறந்த உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின் வந்து கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு இல்லாமல் யார் உயிர் போனா எவன் உயிர் போனான்னா எங்களுக்கு எதை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இதுதான் எங்களுக்கு வந்து அடிப்படையான ஒரு விஷயம் என்ற வழியில் கொண்டு இன்றைக்கு இந்த அரசு ஸ்டாலின் அரசாங்கம் செயல்படுற காரணத்தினால் இன்றைக்கு எல்லோருடைய உயிரும் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் உள்ளது. இன்றைக்கு
சார், இப்ப அரசு மருத்துவமனையில கத்திக்குத்து நடைபெற்ற இடத்துல அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரத்துல செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கறாங்க, இல்லைன்னா இல்ல, ஆனா எல்லா நேரத்திலயும் நாங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு பொறுப்பற்ற ஒரு பதில். மாசுவை பொறுத்தவரையில எப்போதுமே ஒரு பொறுப்பற்ற பதில் தான். மக்களை வந்து உதாசீனப்படுத்த இவர் என்ன வந்து பெரிய அளவுக்கு வானத்திலிருந்து குதித்த ஒரு தேவதூதன் போல இவர் வந்து வந்து கருத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஏதோ வந்து மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய அடிமைகள், இவர் பெரிய ராஜ வம்சம், இவர் பெரிய அளவுக்கு வந்து மன்னர் வம்சம் அப்படின்ற வகையில் தான் அவருடைய கருத்து இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனா டெங்கு வந்து 20,000 பேர் மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல, 8 பேருக்கு மேல இறந்துருக்காங்க. ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருந்தா என்ன சொல்லும்? டெங்கு கட்டுப்படுத்துறாங்க, ஒரு விழிப்புணர்வு நடவடிக்கை எடுக்கிறாங்க, கண்டிப்பா இதெல்லாம் வந்து குறைச்சிருவோம், டெங்கு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குன்றதுதான் ஒரு பொறுப்புள்ள அமைச்சருடைய பொறுப்பு. ஆனா மாறாக என்ன சொல்றாரு, நீங்க வந்து இது எங்க ஆட்சியில, அதான் அதிமுக ஆட்சியில இவ்வளவு பேர் செத்தாங்க, அவ்வளவு பேர், நாங்க புள்ளி வருமா நாங்க கேட்டோம். இப்ப அமைச்சரை ஒரு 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 அரசு இருக்கு, ஒரு அமைச்சர் இருக்காரு, ஒரு துறை இருக்கு. அந்த அமைச்சர் அரசு துறையும் எல்லாம் சேர்ந்து இதை ஒழிக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடு நடவடிக்கை எடுக்காம ஒரு பொறுப்பற்ற பதில். அவருடைய பதிலே பாத்தீங்கன்னா பொறுப்பற்ற பதில் தான். 8 பேர் தானே செத்தாங்கன்னா அப்போ வந்து நிறைய பேர் சாவணும்னு எதிர்பார்க்கிறாரா? இந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற ஒரு அமைச்சர் இன்றைக்கு சுகாதாரத்துறைக்கு இன்றைக்கு சற்று வந்து நிர்வகிக்க தெரியாத, அதாவது ஒரு நிர்வாக திறமை இல்லாதவர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை இன்றைக்கு முழுமையாக ஆண்டு மக்கள் இன்றைக்கு அந்த கதியில இன்றைக்கு வந்து பரிதாப நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.